ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
இங்கே யமுனா டைரியை பார்த்துட்டு நிவின் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இது என்ன எழுதி வச்சுருக்கீங்க? இந்த மாதிரி காவேரி அக்கா உங்ககிட்ட வரப்போகிற நாள்னு சொல்லி எழுதி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி அக்காவுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சே, இது என்ன இது, நீங்கள் ஏன் இப்படி எழுதி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு யமுனா சண்டை போடுறாங்க. உடனே இங்கே நிவின், எனக்கு எதுக்கு அசிங்கமாக இருக்க போகுது, சொன்னதே வந்து காவேரியோட புருஷன் தானே, அதனால தான் அதை நம்பி நான் எழுதி வச்சேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் காவேரிக்கும் விஜய்க்கும் நடந்தது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம், அந்த கல்யாணம் இந்த டேட்டோட முடிஞ்சிருச்சு, அப்போ வந்து காவேரி என் கூட வந்துருவான்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுருக்கேன், அதில் என்ன உனக்கு பிரச்சனை, அதான் இப்போ அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுச்சே, அதான் உடனே இந்த என் தலையில் கட்டி வச்சிட்டாங்களே எல்லாரும் சேர்ந்துன்னு சொல்ல, முதல்ல நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம்னு யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்னு சொல்ல, விஜய் தான் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்கிறாங்க. முதல்ல உன்னை யார் இந்த டைரியெல்லாம் எடுக்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து செம்மையாக கத்துறாரு. என் பொருளெல்லாம் தொடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் இங்கே இது பண்ணுறதுக்காக நோட் எடுத்தேன், அதுவும் நல்லதாக போச்சு, காவேரி அக்கா பற்றி இவ்வளோ விஷயம் எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு, விஜய் மாமாவும் காவேரி அக்காவும் அப்போ நடிச்சிட்டு இருந்திருக்காங்களா, கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிவிட்டு நல்லா வாழ்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க, உடனே இதையெல்லாம் போய் அங்கே சொல்லி வச்சுட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. ஏன்னா ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமாக தான் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு உடனே இங்கே பார்த்தீங்கன்னா இதை வெளியே நின்று இங்கே நிவினோட அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. என்னது கான்ட்ராக்ட் கல்யாணமா, விஜய்க்கும் காவேரிக்கும் நடந்தது அப்போ கான்ட்ராக்ட் கல்யாணமா, கான்ட்ராக்ட் கல்யாணத்தை பண்ணிவிட்டு இந்த பையன் நம்மக்கிட்ட என்னமோ பொண்டாட்டிக்கு ஒன்று ஆனால் அப்படியே துடிச்சு போகிற மாதிரி அன்னைக்கு அவ்வளோ சீன் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என் நல்லா தெரிஞ்சு போச்சு. கான்ட்ராக்ட் கல்யாணம் கான்ட்ராக்ட் கல்யாணம் சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரெண்டு பேரும் வெளியே வர மாதிரி சத்தம் கேட்க ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. இங்கே நிவினும் செம கோவத்தில் இனிமேல் என் பொருளை எதையும் நீ எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வீட்டை விட்டு கிளம்ப, இங்கே யமுனாவும் இதை உடனே வந்து வீட்டுக்கு போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கால் பண்ணி, அம்மா நான் அங்கே தான் வரேன், ஏன்டி நீ கிளாஸுக்கு போகலையா அப்படின்னு கேட்க, நீ எங்கே இருக்க ஃபஸ்ட்டு, வீட்டில் தானே இருக்க அப்படின்னு சொல்ல, நான் அங்கே தான் வீட்டுக்கு வரேன், நீ முதல்ல வை, நான் கிளாஸுக்கு நாளைக்கு போய்க்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி சரி வான்னு சொல்லிட்டு சாதாரணமாக இங்கே சாதாரண சாரதா அம்மா சொல்ல, உடனே இங்கே யமுனாவை கிளம்பி வெளியே போக, இங்கே டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக நிவினோட அம்மா உள்ள ரூம்குள்ளே போய் என்ன டைரி அது அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்க அந்த டைரி மேட்டாப்பில் கிடக்குது. உடனே டைரி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா காவேரி என்னுடன் வர வேண்டிய நாள்னு சொல்லிட்டு டேட் எழுதி வச்சுருக்க, அந்த டேட்டு நாளைக்கு தானே, அப்போ இந்த கான்ட்ராக்ட் கல்யாணம் சொன்னது எல்லாமே உண்மை தான் போல், அப்போ இந்த விஜயும் காவேரியும் நாளையோட பிரிஞ்சிருவாங்களா, உடனே நம்ம அண்ணன்ட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை கால் பண்ண, பசுபதியை கால் பண்ணி என்ன இப்படி இப்படி நிவின் வந்து ஒரு டைரி வச்சுருந்தான், அதில் இப்படி எழுதி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, அட்ரா சக்கா சரியான விஷயம் சொல்லியிருக்க, இது ராகினிக்கு தெரியாமல் எப்படி இருந்துச்சு, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்திருக்கா, என் பொண்ணுன்னு தான் பேர், ஆனால் ஒன்றும் கிடையாது உன் மருமகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரம் அவள் ராகினி என் மருமகள் ஆக வேண்டியவ, தேவையில்லாமல் இந்த காவேரி தான் வாழ்க்கையில் வந்து இப்படி பிரித்து விட்டு கடைசியில் காவேரி வந்திருந்தா கூட நம்ம எனக்கு மனசு ஆறி இருக்கும், என் பையன் அவளை தான் லவ் பண்ணான், சரி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்னு தோணியிருக்கும். ஆனால் இப்போ விரும்பினதும் கிடைக்காம இந்த இவளை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இருக்கிறான் பாரு, இந்த காவேரி நல்லாவே இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், நானும் கிளம்பி வாரேனே உன்னோட அப்படின்னு சொல்ல, நீயும் கிளம்பி வரியா, அப்படிலாம் வேணாம், பிரச்சனை ஆயிரும், நான் போய்க்கிறேன், நான் போய் உன் பங்குக்கு சேர்த்தே நான் பேசிட்டு வர்றேன், நான் வேணா உனக்கு வீடியோ கால் எதுவும் பண்ணி அதை அப்படியே காட்டவா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் தேவையில்லை, நீ நல்லா தான் பேசுவ, சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிடுறாங்க நிவினோட அம்மா. உடனே இங்கே பசுபதி ஃபோன் பண்ணால் இங்கே ராகினி வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. அப்பா நானே உங்களுக்கு ஃபோன் அடிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, ஆ நினச்சிட்டே மட்டும் இரு, சரி நான் உனக்காக ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ராகினி அப்பா நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, சரி என்ன விஷயம் நீ சொல்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே இல்லைப்பா இந்த மாதிரி நேற்று விஜய்க்கும் காவேரிக்கும் சரியான சண்டை, அதில் பார்த்திங்கன்னா கான்ட்ராக்டு கான்ட்ராக்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, என்ன கான்ட்ராக்டு என்னென்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, என்னமோ ஒரு விஷயம் ரெண்டு பேருக்குள்ள பெரிய சண்டை போயிட்டுருக்குப்பா அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரே விஷயத்த பேசுகிறதுக்காக தான் ஃபோன் அடிச்சிருக்கோம், என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இப்போதாம்மா உங்கள் அத்தை ஃபோன் அடித்தா. அத்தையா? அதான் நிவினோட அம்மா. ஓ சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்ல, உடனே இந்த மாதிரி யமுனாவுக்கும் நிவினுக்கும் சரியான சண்டையாம், என்னன்னு கேட்டால் நிவினோட டைரியில் அந்த மாதிரி காவேரி என் கூட வரப்போகிற நாள்னு சொல்லிட்டு ஒரு டேட்டை போட்டு எழுதி வச்சுருக்கான், அந்த டேட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்க? அதாம்மா ரெண்டு பேரும் அப்படி பேசிகிட்டு இருந்தாங்களாம், அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நடந்தது விஜய்க்கும் காவேரிக்கும் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்க, அதனால தான் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன கான்ட்ராக்ட் கல்யாணம் கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்கிறாங்கன்னு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பசுபதியும் ராகினியும் பேசிக்கிறாங்க. உடனே ராகினி நல்ல வேலையாக போச்சு, அப்போ கண்டிப்பாக காவேரி வந்து நாளையோட அந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிறாளா அப்படின்னு சொல்ல, அவளாக கிளம்ப மாட்டாம்மா, கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் கிளப்பணும், ஏன்னா கண்டிப்பாக விஜய் வந்து காவேரியை விடவே மாட்டார், நான் நினைக்கிறேன் கான்ட்ராக்ட் முடிஞ்சு நீ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த வெண்ணிலா வந்ததுனால காவேரி ரொம்பவே கோவப்பட்டு கிளம்புறேன்னு சொல்லியிருப்பா, அதனால ரெண்டு பேருக்கும் சண்டை போயிருக்கும், கர கரெக்டாக சொல்கிறீங்கப்பா, எனக்கு கூட டவுட்டு தான், இந்த மாதிரி வெண்ணிலா வச்சு தான் இவங்க சண்டை போடுறாங்கன்னு புரிஞ்சிச்சு, ஆனால் நடுவில் அந்த கான்ட்ராக்ட் விஷயம் என்னன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் விஜய் வந்து காவேரி எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடியாவைன்னு சொல்லிட்டாரு. இதில் காவேரி வேற அழுகுத்து வடிச்சிட்டு பேக்கில் எடுத்து எல்லாத்தையும் வச்சிட்ருக்காங்க. இந்த டைமில் யமுனா வந்து வீட்டில் எல்லாட்டையும் சொல்ல, கங்கா குமரனையும் கடையிலேருந்து வர சொல்லி விஷயத்தை போட்டு உடச்சிட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டை விட்டு நம்ம போகணுன்னு கரெக்டாக வெளியே வர, இங்கே பார்த்தீங்கன்னா பசுபதி நான் கண்டிப்பாக இந்த வந்துக்கிட்டே இருக்கேன், ஆன் the வே ரெண்டு பேரும் வந்துக்கிட்டே இருக்கோம்னு ராகினிட்ட சொல்கிறாங்க. யார் ரெண்டு பேரும்ப்பான்னு சொல்லிட்டு ராகினி கேட்க, அதாம்மா உன் மாமனாரும் நானும். ஏன்ப்பா அவரை கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்ல, அவர் வராமல் அந்த இடம் களைக்கட்டுமா, அவரை வச்சு தான் நம்ம வந்து ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்ல, ஆனால் அவர் மேலே விஜய் செம்ம கோவத்தில் இருக்காரே அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் அவரை பற்றிலாம் பேசவே முடியாது.
நீ என்ன நினச்சிட்ருக்க, விஜயும் காவேரியும் பிரிய போகிறாங்க, அதை வந்து நம்ம ஊதி கொளுத்தி போட போகிறோம், இந்த டைமில் அன்பை வந்து திட்டிகிட்டு இருப்பாரா விஜய், நீ நினச்சிப்பாரு அப்படின்னு சொல்ல, அதுவும் கரெக்டு தான்ப்பா, ரெண்டு பேருமே இங்கே அடிச்சுக்கிட்டு நாரும்போது கண்டிப்பாக என் மாமனார் பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்கள் வாங்க தைரியமாக அவரை கூட்டிகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் சொல்ல, இங்கே எல்லாருமே வந்து ஒட்டு மொத்தமாக கிளம்பி இங்கே விஜயோட வீட்டுக்கு வர, இங்கே விஜய் வந்து காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வெளியே வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் ஒன்றும் என்னை கூப்பிட தேவையில்லை, நானே வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்கிட்ட காவேரி வந்து சொல்கிறாங்க. அது பைத்தியம், நீ முதல்ல வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இவருமே சிரிச்சுக்கிட்டே சொல்ல, நீ அங்கே ஆஃபீஸில் போய் நீ சர்ப்ரைஸ் தான் ஆக போகிற அப்படின்னு சொல்லும்போதே இங்கே காவேரியோட வீட்டிலேருந்து படையெடுத்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் வந்து கார் எடுத்துகிட்டு வந்து நம்ம பசுபதியும் அன்பும் வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜய் பார்த்துட்டு எப்படியோ முழிச்சிட்டு நிற்க, உடனே இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி பேக் கைமா வெளியே வர, அதை பார்த்துட்டு சாரதா வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடி எங்கடி போகிற அப்படிங்கிற மாதிரி பேச இங்கே தெரு தெருன்னு முழிக்க, அது என்னம்மா நீ கேட்டுக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, அதான் ரெண்டு பேரும் வந்த கல்யாணம் பண்ணியிருக்காங்களே, அதனால தான் கான்ட்ராக்ட் இன்னையோட முடியுதுல, அதனால தான் அக்கா பேக்கும் கையுமா கிளம்பிட்டா. ஆனால் கிளம்பி இப்போ எங்கே போவான்னு தெரில, இப்போ நம்ம வீட்டுக்கு வருவாளா இல்லை கொடைக்கானல் போகிறாளா இல்லை வேறு ஏதாவது எங்கேயும் போகிறாளான்னு தெரியலன்னு யமுனா திமிரா சொல்ல, உடனே இங்கே விஜயை பார்த்துட்டு அப்படியே முழிக்கிறாரு. இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, காவேரி இப்போ எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல வர, உடனே பசுபதி இடையில புகுந்து, ஊர் உலகத்தில் இப்படி பார்த்ததில்ல, ஆனால் விஜயும் காவேரியும் என்னமோ வந்து உலகத்துலேயே நாங்கள் தான் பெஸ்ட்டு பேர் மாதிரில சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ இல்லை தெரியுது ரெண்டு பேரும் பண்ணது ஒரு கேவலமான கல்யாணம்னு. ஊரில் எங்கேயாவது இப்படி கேள்விப்பட்டிருப்போமா? இதெல்லாம் வந்து சினிமாவில் தான் நடக்கும் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணம்லாம். ஆனால் நிஜ வாழ்க்கையிலேயும் இந்த மாதிரி ரெண்டு பேரும் துணிஞ்சு பண்ணியிருக்காங்கன்னா பெரிய விஷயந்தான். சாரதா நீ ரொம்ப நல்லா வளர்த்துருக்கம்மா உன் பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்கிறாரு. உடனே இங்கே சாரதா கோவம் தாங்க முடியல. பாத்தியாடி கண்ட கண்ட நாயெல்லாம் என்னை என்ன எப்படி பேசுதுன்னு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா, இவனுங்கக்கிட்டெல்லாம் நம்ம வந்து அசிங்கப்படணும்னு அப்படின்னு சொல்ல, உடனே அன்பு என்னப்பா விஜய் எல்லாருக்கும் அறிவுரை கொடுப்ப, இந்த மாதிரி உன் வாழ்க்கை தான் இப்படி வெண்ணிலாவோட உன் வாழ்க்கை சேர முடியாமல் போயிடுச்சு, சரி காவேரியோடையாவது மனசு மாறி நல்லா சந்தோஷமாக இருப்பேன்னு பார்த்தா இவ்வளோ நாளாக அப்போ எங்களுக்காக நடிச்சிட்டு இருந்திருக்கியா, ஆ என்ன இப்படி வந்து உன் மாமனார்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வளர்த்த வளர்ப்பு எப்படியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பொண்ணை இப்படி வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம இவன் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது நம்ம என்ன இவன்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி இவன் பண்ணுற ஆளே கிடையாது, எதுக்குடா இப்படி திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்னு கேட்டதுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மக்கிட்ட என்னெல்லாம் கதை விட்டான், இப்போ தானே தெரியுது இவன் எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்கான்னு. கான்ட்ராக்ட் போட்டு இவன் கல்யாணம் பண்ணியிருக்கான், அப்படி என்ன உங்கள் பேரனுக்கு அப்படி அவசரம் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணுற அளவுக்கு? ஊர் உலகத்தில் எத்தனையோ பொம்பளைங்க இந்த மாதிரி எதுக்காவது அலையிறவனாக இருந்தால் அப்படி பார்த்துருக்கலாம்ல. அந்த மாதிரி ஒரு வருஷம் ஒருத்தியோட ஒரு ரூமில் ஒருத்தியோட தங்கிட்டு அதுக்கப்புறம் இல்லை இது சும்மா கல்யாணம் கான்ட்ராக்ட் கல்யாணம்னு உங்கள் பேரன் சொல்கிறானே, இதில் என் வளர்ப்பை பற்றி நீங்கள் தப்பாக பேசிக்கிட்டீங்க, அதே கால் தூசிக்கு வருவானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க வாயை மூடிருங்க, இதுக்கு மேலே யாராவது என் பேரனை பற்றி தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே சாரதாம்மா சொல்கிறாங்க, நான் உங்கள் குடும்பத்து மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், இப்படிலாம் வந்து அசிங்கப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எங்கள் பொண்ணையும் சேத்துல தப்பாக பேசுவாங்க, சரி இவ தான் சின்ன பொண்ணு ஏதோ இப்படி தப்பு பண்ணிட்டா, ஆனால் இந்த தம்பிக்கு எங்கே அறிவு போச்சு, இப்படிலாம் பண்ணலாமா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இப்படிலாம் சீரழிக்கலாமா, நீங்கள் சொல்லுங்கய்யா இப்படிலாம் பண்ணலாமா, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து இப்படி தான் நடந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்க எங்கள் தாத்தாக்கும் பாட்டிக்கும் பதில் சொல்லவே முடியல. பாட்டி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன் உடனே என்னங்க கான்ட்ராக்ட் கல்யாணம் கல்யாணம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே தாத்தா நடந்தது எல்லாத்தையும் சொல்ல, இவ்வளோ நாளாக நீங்களும் என்கிட்ட மறைச்சிருக்கீங்க, காவேரி நீ முதல்ல உள்ளே போ, கான்ட்ராக்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது, உனக்கு நடந்தது உண்மையான கல்யாணம் தான், உன் கழுத்தில் என் பேரன் தாலி கட்டினானா இல்லையா, கட்டினது உண்மை தானே, அது உண்மையான கல்யாணம் தான், நீ உள்ளே போ, நீ ஏன் ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, டேய் அந்த பேப்பரெல்லாம் வச்சுட்டு கிழிச்சு வீசு அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜய் பாட்டி நானும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல போக உடனே இங்கே யமுனா என் புருஷன் எழுதி வச்சிருக்காரு டைரியில் இந்த மாதிரி இன்னைக்கு காவேரி என் கூட வந்து சேர்ந்துருவான்னு, இது என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் யமுனா இதையெல்லாம் நீ நினச்சி இது பண்ணாத, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரி நான் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு போக தான் போகிறேன், உங்கள் யாருக்குமே நான் தொந்தரவாக இருக்க மாட்டேன், யமுனா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உன் புருஷனைலாம் ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் உன் புருஷனை எதுவும் செய்ய மாட்டேன், நான் இங்கேருந்து எங்கேயோ போகிறேன், நான் இங்கே எங்கேயுமே இருக்கலை, நான் அம்மா வீட்டுக்கும் வரல எங்கேயும் வரலன்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே சாரதா அம்மா அரைகிறாங்க சப்புன்னு, உன் இஷ்டத்துக்கு எல்லா முடிவும் எடுத்துக்கிட்டு இருக்கியா, ஆ நீ என்ன நினச்சிட்டு இருக்க, பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமாறுன்னு நான் உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உங்கள் அப்பா கொடுத்த செல்லம் தாண்டி உனக்கு இப்போ இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிற, யாராவது என் பொண்ணுங்க இப்படி பண்ணியிருக்காளுங்கடா, ஆ சரி விரும்பினோன்னு ஏதோ கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு வச்சுக்கிட்டு இருந்தா இப்படி நீ பண்ணிட்டு வந்து நிற்கிற, கான்ட்ராக்ட் கல்யாணமா, இதெல்லாம் எங்கடி போய் கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் பசுபதி ரொம்பவே நல்லா இருக்கு உங்கள் நடிப்பு, ரொம்ப சூப்பராக இருக்குது, என்னம்மா ராகினி இப்படி நடித்து குமிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா எப்படி நடிப்புன்னு பாருங்கள், இவங்க கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணுவாங்களாம், ஆனால் இவங்க குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே தெரியாதாம். ஆமாப்பா அந்த கான்ட்ராக்ட் கல்யாணம் எதுக்காக காவேரி பண்ணணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, எதுக்காக எல்லாம் பணத்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்ல உடனே இங்கே விஜய் இங்கே பாருங்கள் எங்கள் குடும்பத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, முதல்ல வாயை மூடிட்டு போங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே என்ன தம்பி பேச விட மாட்டீங்க, கண்டிப்பாக பணத்துக்காக தானே அந்த கான்ட்ராக்ட் கல்யாணம், எதுக்காக கான்ட்ராக்டுன்னு ஒரு கல்யாணம் பண்ணணும், ம் கண்டிப்பாக காவேரி வந்து அப்படி தப்பு பண்ணுற பொண்ணுன்னுலாம் நான் சொல்ல வரல, ஆனால் கண்டிப்பாக ஏதோ பாரு பண கஷ்டம் தேவைப்பட்டிருக்கு அவளுக்கு, அதனால தான் அப்படி கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்கா. இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது ராகினி, இந்த மாதிரி அதனால தான் இத்தனை பொண்ணுங்களை வச்சு இவ இன்னும் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சாரதா வீட்டில் எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம் போல். குடும்பத்தில் உள்ளவங்களே வந்து இவளை சொல்லி அனுப்பியிருப்பாங்க, அந்த மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணம் ஏதாவது பண்ணி பணம் கிணம் சம்பாரித்து கொண்டுட்டு வான்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனீங்க மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை சொல்ல உடனே இங்கே விஜய் இங்கேருந்து போகிறீங்களா இல்லை எதையாவது அடுத்து அடிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் சொன்னது எல்லாமே கரெக்டு தானே, கண்டிப்பாக பணத்துக்காக தானே நீ கல்யாணம் பண்ணேன்னு சொல்ல உடனே காவேரிட்டேருந்து எந்த பதிலுமே சொல்ல நீ ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் உங்கள் அப்பா மேலே சத்தியம் பண்ணி சொல்லு, நீ காசுக்காக தானே இந்த கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே காவேரியால் பதில் சொல்ல முடியாது, நான் காசுக்காக தானே கல்யாணம் பண்ணாங்க, அதனால அமைதியாகவே இருக்கேன். பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் துள்ளிக்கிட்டு இருந்தவ இப்போ வாயவே திறக்கலைன்னா என்ன அர்த்தம்? விஜயோட காசுக்காக தான் இவ கல்யாணம் பண்ணியிருக்கா. இப்போ எல்லா காசையும் கறந்துட்டா, கான்ட்ராக்டும் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் கிளம்புறான். இனிமேல் எத்தனை பேரோ எத்தனை கான்ட்ராக்டோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்ல, ஏய் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சட்டையை பிடிக்க போயிடுறாரு. இதுக்கு மேலே காவேரியை பற்றி தப்பாக பேசினா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு. உடனே இங்கே பசுபதி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இன்னையோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே காவேரி ஒன்றும் பொண்டாட்டி கிடையாது, அவளே பேகும் கையுமா வெளியே வந்துட்டான், நீ என்ன கட்டின பொண்டாட்டி மாதிரி என்னமோ வந்து ரெண்டு பேரும் ஜென்ம ஜென்மத்துக்கும் ஒன்றா இருக்கிற மாதிரி துள்ளுற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்ல, உடனே இங்கே காவேரியால் தாங்கவே முடியல. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, இவ்வளோ ஒரு அசிங்கத்தையெல்லாம் எனக்கு தேடி தரணும் தானடி நீ இப்படி ஒரு கல்யாணம் பண்ணியிருக்க, உன் பெத்த வயிறு எனக்கு ரொம்பவே குளிர்ந்து போச்சுடி, இப்படி காசுக்காக இப்படி நீ போய் ஒரு கல்யாணம் பண்ணுவியா, அந்த காசையெல்லாம் வச்சு நீ என்னடி பண்ண, அப்படி என்னடி காசு உனக்கு தேவைப்பட்டுச்சு, காசுலாம் வந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் விஷயமாடி, எம்புட்டு பணத்தை இந்த ஆள்கிட்ட தொலைச்சிட்டு நம்ம வந்தோம், நம்ம அப்பா எவ்வளவு காசை இவன்கிட்ட தொலைச்சிட்டு நம்ம ஒன்றும் பண்ணாமல் வீட்டுக்கு வந்தோம், ஆனால் இப்படி ஒரு காசுக்காக இவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. உடனே எங்கள் அன்பு இங்கே பார்த்தீங்களா எப்படி நடிக்கிறாங்கன்னு, இவங்க குடும்பத்தில் இதான் வேலை போல், என் கூட கொடைக்கானல்லேருந்து அவ்வளவு வீடு பெருசிய வீடு இருக்குது, சொத்து இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்லவும் அங்கேருந்து எதுக்காகடா இங்கே வரணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ தானே புரியுது, கொடைக்கானல்லையும் இந்த அசிங்கத்தையெல்லாம் பண்ணால் ஊர்க்காரங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், இந்த மாதிரி சென்னைக்கு அடுத்த ஊருக்கு வந்து பண்ணால் ஒன்றும் யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால தான் இந்த மாதிரிலாம் வந்து யோசித்து பிளான் பண்ணியிருக்காங்க, பயங்கரமான குடும்பமாக தான் இருக்கும் போல இது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பாட்டி இங்கே பாருங்கள் இப்படிலாம் தப்பாலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, ஏதோ சின்னஞ்சிறுசுக்கு அப்படி பண்ணிடுச்சுங்க விளையாட்டுத்தனமாக, ஓ இது விளையாட்டுத்தனமாக பண்ணுறதா, விளையாட்டுத்தனமாக ரெண்டு பேரும் ஒரே ரூம்குள்ளே இருப்பாங்க, கல்யாணம் ஆகலைன்னு சொல்லுவாங்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இவ பேக்கை தூக்கிட்டு போவா வெளியில், இதெல்லாம் கேட்குற நாங்கள் கேனைங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் மட்டும் என் பையனோ என் பொண்ணோ இப்படி ஒரு தப்பு பண்ணியிருந்தா நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்க, இப்படிலாம் அசிங்கமாலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லை, நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்கான்னு யோசிச்சு பேசுங்க, எங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்கான் தான், ஆனால் இந்தளவுக்கு கேவலமான என் பொண்ணு நடந்துக்கிற மாட்டான்னு சொல்லிட்டு அன்பு சொல்ல, ஆமாம் எனக்கு ஒன்றும் புரியலை சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை பார்த்து அன்பு சொல்கிறாரு. ஆ என்ன சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்குள்ளே இப்படி எப்படி ஒன்றாவே இருந்திருக்காங்க, ஆனால் எதுவுமே நடக்காமல் எப்படி சம்மந்தி, ஆ அப்போ அந்த கான்ட்ராக்டில் தெளிவாக இதை பற்றியும் எழுதியிருப்பாங்களா, இல்லை இல்லை இந்த மாதிரி எதுவும் நடந்தாலும் நான் பொறுப்பு இல்லை அந்த மாதிரி எதுவும் எழுதியிருப்பாங்களா, இல்லை நிஜமாவே உங்களுக்குள்ளே ஒன்றுமே நடந்திருக்காதா, இல்லை புருஷன் பொண்டாட்டியாக வாழாமல் எப்படி ஒரு வருஷம் அவங்களால ஒரே ரூம்குள்ளே இருக்க முடியும், ஒருவேளை விஜய் வந்து அந்தளவுக்கு நல்லவனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்கள் தாத்தா கொஞ்சமாவது அவனுக்கு சித்தப்பா மாதிரி பேசுங்க, கொஞ்சம் அயோக்கியத்தனத்தோட கலந்து இப்படிலாம் பேசாதீங்க, இப்படிலாம் கேவலமாக பேசாதீங்க, நீங்கள் அவனுக்கு அப்பா ஸ்தானத்துலேருந்து எல்லாமே பண்ணணும், ஆனால் இப்படி கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க, இதுதானே நான் ரியாலிட்டியை தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உண்மையை தான் பேசுகிறேன், இது எல்லாமே அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்கும். ஏன் காவேரி அம்மாலாம் இப்படிலாம் யோசிச்சிருக்கவே மாட்டாங்களா? இந்த மாதிரி தன்னோட பொண்ணு இப்படி ஒரே ரூமில் இவரோட இருந்திருக்கு, ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அதுவும் vijaykavery வெளியே போட்ட சீனை பொறுத்தவரை கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே பசுபதி அது முடிஞ்சிருந்தா என்ன, முடியலைன்னா நம்மளுக்கு என்ன, இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கேட்க உடனே தாத்தா அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க, சேர்ந்து வாழ்கிறாங்க, அதனால் உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்ல உடனே ராகினி என்ன தாத்தா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, காவேரி எனக்கு கோ சிஸ்டர், அவள் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா, அவளுக்கு விஜய் பிடிக்கலைனாலும் அவள் வந்து தனியாக சுதந்திரமாக வாழணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம், அவள் பிரிஞ்சு போகணுன்னு நினச்சா கூட அவளை சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கிறது எங்களோட கடமை. இப்படி பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அவள் வெளியே வர்றதை பார்த்தா கண்டிப்பாக அவள் மானஸ்தி கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே தான் போவாள், அதனால தான் அப்பா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி உடனே எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, உன் வாயிலேருந்து நல்ல வார்த்தையே வராதா, கண்டிப்பாக காவேரி வெளியெல்லாம் போக மாட்டா, காவேரி நீ உள்ளே போ, பார்த்தியா யார் யாருக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு, இவ்வளோ பதில்லாம் இவங்களுக்கு சொல்லணும்னு என்ன இருக்குது, நீ வெளியே எதுக்கு ஃபஸ்ட்டு பேக் எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்க, அது உங்கள் பேரண்ட்டை தான் கேட்கணும் பாட்டி, அவர் தான் என்னைய மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு சொன்னார், அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்போ விஜய் வந்து கரெக்டான ஒரு டிசிஷன் தான் எடுத்திருக்கான், கண்டிப்பாக விஜய் வந்து கான்ட்ராக்ட் விஷயத்தில் தெளிவாக தான் இருக்கான். ஆனால் காவேரியோட கோவத்தை பார்த்தா காவேரி வந்து இன்னும் வந்து விஜயோட வாழணும்னு ஆசைப்படுறா போலயே, அவள் வந்து இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா, ஆனால் இப்படி மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு விஜய் போன்னு சொல்லவும் அவளால் தாங்க முடியலை போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யார் கேட்குறான்னா பசுபதி கேட்க உடனே இங்கே காவேரி நானும் இவரோட இருக்கணும்னு ஆசைப்படலை, நானும் கிளம்புறதுக்காக தான் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்போ ரெண்டு பேருக்குமே விருப்பம் தானா, ரெண்டு பேருமே கரெக்டாக இருக்கீங்க, கரெக்டாக கான்ட்ராக்ட் முடிஞ்ச டேட்லேயே பிரிய போகிறீங்க அப்படி தானே, சரிங்கய்யா இவங்க ரெண்டு பேருமே பிரியணும்னு ஆசைப்பட்டாங்க, இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் காவேரி என்ன சொல்கிற, நீ என்ன பேசிகிட்டு இருக்க, நான் இதுக்காக உன்னைய ட்ரெஸ் எடுத்து வைக்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே தாத்தாவும் இங்கே பாருமா காவேரி, விஜய் உங்ககிட்ட ஏதோ சொல்கிறதுக்காக தான் அந்த ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருக்கான், மற்றபடி உன்னை வீட்டை விட்டு வெளியே போகணுலாம் சொல்கிறதுக்காக இல்லை, இதில் என்ன அர்த்தம் இருக்குது தாத்தா, இன்றைக்கி தான் எங்களோட கடைசி நாள், அப்போ அவர் பேக்கில் எல்லாத்தையும் எடுத்து வை, துணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம், நான் அதை நினச்சி தான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன், அவருக்கும் எனக்கும் இல்லது எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் நாங்கள் நேற்று நைட்டே இதை பற்றி எல்லாத்தையும் பேசிட்டோம், உங்களுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் நேற்று நைட்டே நாங்கள் இதை பற்றி நிறையா பேசியாச்சு, இதுக்கு மேலே அவர்கிட்ட பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாரதா கண்ணமாத்தி கண்ணம் காவேரிக்கு அடியை போடுறாங்க. ஏண்டி இதெல்லாம் என்னடி உனக்கு பொழப்பு, ச்சீ உன்னைய பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது, எனக்கு கல்யாணம்னா நீ என்ன நினச்சிட்டு இருக்க, கல்யாணம்னா என்ன விளாட்டுன்னு நினச்சிட்டு இருக்கியா, அந்த தா அந்த பையன்கிட்ட கழுத்தில் இப்படி கயிறையும் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி அந்த பையனோட இவனுங்கெல்லாம் சொன்ன மாதிரி ஒரே ரூமில் இருந்து வாழவும் செஞ்சுருப்ப கண்டிப்பாக எனக்கு தெரியும். அது எப்படி வாழாமல் எப்படி நீ இருந்திருப்ப? இப்படிலாம் நீ இருந்துட்டு இன்றைக்கி பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெளியே வர்றீங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி அந்த கான்ட்ராக்டு இந்த விஷயத்தையெல்லாம் நான் விடுமா, நீ அதையெல்லாம் பெருசுப்படுத்தாத. ஆனால் எனக்கு இப்போ இவரோட வாழ எனக்கு பிடிக்கல. ஒரு வருஷம் நான் வாழ்ந்தா என்ன, அவர் கூட நான் வாழ்ந்திருந்தா தான் என்ன, ஆனால் எனக்கு இப்போ பிடிக்கல. பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் அவரோடையே என்னை இருக்க சொல்லுவீங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கல இப்போ அவர் அப்படின்னு ரொம்ப அழுத்தி சொல்ல இங்கே விஜய் நொறுங்கியே போய் அப்படியே உட்காந்துடுறாரு. இங்கே விஜயை பார்த்துட்டு காவேரி எப்படியோ பார்க்குறாங்க. ரொம்ப நடிப்புலாம் போதும், எல்லாரும் கூட்டமாக வந்திருக்கவும் உங்களை எல்லாரும் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இப்படி நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிக்க இங்கே சாரதா இதுக்கு மேலே இந்த இடத்துல நம்ம நிற்கவே கூடாது, முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு, இவளை ஃபஸ்ட்டு நான் தலை முழுகிறேன், இவளே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரிஜியை பார்த்து இங்கே சாரதா சொல்கிறாங்க. அப்புறம் என்னம்மா வந்த வேலை முடிஞ்சு போச்சு, நாங்களும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பு சொல்ல ராகினியை பார்த்து உடனே ராகினியும் போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்ல எங்கள் விஜய் இடிஞ்சு போய் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு உடனே அன்பு வந்து பக்கத்தில் வந்து சொல்கிறாங்க, விஜய் நான் வேணா உனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன்ப்பா, அந்த காவேரி ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்கா, அவள் போனால் போயிட்டு போகிறான், நீ வெண்ணிலாவோட அவளை தானே லவ் பண்ண, அவளையே கல்யாணம் பண்ணிவிட்டு ஒழுங்காக நிம்மதியாக இரு, இந்த அடங்கா பிடாரியெல்லாம் கல்யாணம் பண்ணி நீ என்ன செய்ய போகிற? நான் உனக்கு சிம்பிளாக ஒரு அட்வைஸ் சொல்கிறேன், சித்தப்பா சொல்கிறத கடைசியாவது கேளு, நீ சந்தோஷமாக இருக்கணும்னா வெண்ணிலா தான் சரியான பொண்ணு, அவள் பாரு உனக்காக பைத்தியமாகவே ஆகிட்டா, அவளையே கல்யாணம் பண்ண விட்டு வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, இப்போ வேணால் காவேரி நானும் பிரிஞ்சிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் சேருவோம், அப்போ இருக்குடா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அப்படியே படியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கா. உடனே தாத்தா சொல்கிறாரு, காவேரி விஜய் மேலே வச்சிருக்கிற அன்பு தான் அவளை இப்படிலாம் செய்ய தோணுது, அவள் கண்டிப்பாக திரும்பி வருவா, அப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இந்த ஆளை ஒன்றுமே செய்ய முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிறாங்க. கெட்டவங்க என்ன தான் ஆட்டம் போட்டாலும் விஜய் காவேரியாயும் யாராலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு இங்கே பசுபதிக்கும் அன்புக்கும் தெரியலை. இன்னும் கொஞ்ச நாள் தான் இவங்க ரெண்டு பேரோட ஆட்டம். கண்டிப்பாக இது எல்லாமே நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பிறக்கும். அது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.